அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 19 கிட்ஸ் நம்ம காலத்தில் நம்ம கொண்டாடி வாங்கி சாப்பிட்ட அந்த சாக்லேட்ஸ், இன்றைக்கி அந்த சாக்லேட்ஸ் எல்லா நேமும் பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் பல மாற்றங்கள் ஆயிருக்கு. நம்ம வாங்கும் போதெல்லாம் இதே நேமில், ஆனால் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த ஆல்ஃபன் லிப் சாக்லேட்லாம் வந்து குட்டியோன்னு சாக்லேட் இருக்கும், மேங்கோ பைட்டு, இவ்வளோ சாக்லேட் இருந்தாலும் என் கண்கள் தேடினது ஆசை சாக்லேட்டு. அது என்னவோ நம்ம காலத்தில் அந்த ஆசை சாக்லேட் வந்து அவ்வளோ ஃபேவரட்டாக இருக்கும். எல்லார்கிட்டேயுமே வந்து அந்த சாக்லேட் இல்லாமல் இருக்காது. அதுலேயும் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, 50 கவர், 25 கவர், 75 கவர், 100 கவர்னு சேர்த்தி நம்ம அந்த கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா நமக்கு இரேசர், பால் அப்படியே நம்ம வந்து கீழே டச் பண்ணோம்னா அது அப்படியே எகுறும், நல்லா இருக்கும் அந்த பால். அப்புறமா அட்லஸ் புக்கு அப்படின்னு நிறைய கொடுப்பாங்க. அதே மாதிரி முயல் போட்ட இரேசர், பென்சில்னு சொல்லி கொடுக்கறக்காக எல்லார்கிட்டையும், நம்ம வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும், பெரியம்மா, மாமா, சித்தி எல்லார்கிட்டையும் நம்ம காசு வாங்கி அந்த சாக்லேட்டை வாங்கி சேர்த்து வைக்கிறதுல தான் இருப்போம். அப்படி நானும் வந்து 2-3 கிஃப்ட் வாங்கியிருக்கேன். என்ன கிஃப்ட் வாங்கினேன்னா, பால் வாங்கியிருக்கேன், இரேசர் வாங்கியிருக்கேன், அட்லஸ் புக் வாங்கியிருக்கேன். இன்னமும் அந்த அட்லஸ் புக் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. இந்த மாதிரி யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.